நம்ம எல்லாருக்குமே தெரியும், உலகநாயகன் kamalhaasan எயிட்டிஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா ஹீரோ. தமிழ் தவிர ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லா மொழியிலையும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரே ஒரு தமிழ் ஹீரோனா அது kamal தான். ஸோ அதாலேயே பார்த்தீங்கன்னா மற்ற லாங்குவேஜ் ஹீரோக்கள், இயக்குநர்கள் எல்லாருமே கமலை முன்னுதாரணமாக கொண்டு பல விஷயங்களை பண்ணுவாங்க. அதை இப்போது கிடைக்கிற கேப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பகிர்ந்து தான் இருக்காங்க. குறிப்பாக அவங்க படங்கள் ரிலீஸ் ஆகும்போது. இதற்கு சமீபத்திய உதாரணம் அப்படின்னா வந்து நம்ம தில்ராஜ் தயாரித்த ஒரு படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. கேம் சேஞ்சரான்னு கேட்காதீங்க, அது வேற படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆயிடுச்சு. அது என்ன படம் அப்படின்னா நம்ம வெங்கடேஷ், மீனாட்சி சௌத்ரி, ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த சங்கராந்திக்கு வஸ்துனம் அப்படிங்கிற அந்த படம் தான். இந்த படத்தை எழுதி இயக்கியிருப்பவர் யார் அப்படின்னா நம்ம அனில் ரவிபுடி, அந்த இயக்குனர் தான். அவர் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியானதை பற்றி பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. குறிப்பாக இந்த படம் வந்து ஒன்பது நாட்கள்லேயே இரநூத்தி முப்பது கோடியை வந்து வசூல் பண்ணிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம். இப்போ இந்த படத்தை பற்றி பேசும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷனே kamal சார் நடித்த சதிலீலாவதி அப்படிங்கிற படம் தான். ஸோ அந்த படத்தோட கதை, திரைக்கதை, கேரக்டர்ஸ் இதெல்லாம் வச்சு தான் நான் இந்த படத்தை பண்ணினேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். குறிப்பாக kamal, கோவை சார்லாம் அந்த கெமிஸ்ட்ரி இப்போ வரைக்கும் யாரும் அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ பெரிய தைரியசாலி, ஒரு காமெடி நடிகையை வந்து ஜோடியாக்குனது. ஸோ இதெல்லாம் தான் எனக்கு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து குருதி புனல் தான் காக்க காக்க, கைதி வந்து கமலோட விருமாண்டி படத்தின் மூலம் வந்து இன்ஸ்பயர் செய்யப்பட்டது. சுப்பிரமணியபுரம் கமலோட சத்யா அப்படின்னு ஒரு மிக நீண்ட பட்டியலே இருக்குது. அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்த படம் இணைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒரு தெலுங்கு படம் ஹிட்டு அப்படின்னு ஹிட் அடித்த ஒரு படம். அந்த படத்தோட இயக்குனரே குருதி புனல் தான் இந்த படத்துக்கான இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து நம்ம அனில் ரவிபுடியும் இதே கருத்தை சொல்லியிருக்காரு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த அனில் ரவிபுடி யார் அப்படின்னா சில வாரங்களுக்கு முன்னாடி நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்கு கதை சொல்லி அசத்தியவர். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்ததா ஏதாவது சூர்யா வச்சு மேஜிக் பண்ணுறாரா இல்லையா என்று.